சிங்கம் சிங்கிளாக தான் வரும். ஆட்டத்தை மாற்றின பிக் பாஸ் டைட்டில் யாருக்கு சொந்தம்? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கலாமா? ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் ஆரம்பித்து 50 நாட்கள் கடந்துச்சு. ஆனாலும் நிகழ்ச்சியில் பார்வையாளர்கள் எதிர்பார்த்த சுவாரஸ்யம் குறைவாக தான் இருக்குது. யாருடைய முகம் போலியானது, யாருடைய முகம் உண்மையானது அப்படிங்கிற மாதிரியா கூட இன்னைக்கு வரைக்குமே கணிக்க முடியல. அந்த அளவுக்கு போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா சேஃப் கேம் ஆடிட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சி கேர்ள்ஸ் டீம், பாய்ஸ் டீம் இந்த மாதிரியா பிரிஞ்சது கூட இதுக்கு காரணமாக இருக்கலாம். அதனால் பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா இப்போது மொத்த ஆட்டத்தையுமே மாற்றிருக்கிறாரு. அதன்படி இந்த வாரத்திலிருந்தே வீட்டுக்கு நடுவில் எந்த கோடும் கிடையாது, சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்ற மாதிரி தனித்துவமான ஆட்டத்தை இனி போட்டியாளர்கள் ஆட இருக்கிறாங்க. இதை நேற்று எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் அறிவித்த நிலையில் எல்லாருக்குமே இனி கொண்டாட்டம் தான். இனி ஒவ்வொருத்தவங்களுடைய முகத்திரையும் கிழிந்து உண்மை வெளியே வரும். இது இந்த வார ஓட்டிங் நிலவரத்தை கூட மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலியமா இறுதிப் போட்டி வரைக்கும் யார் செல்வாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் யூகிக்க முடியும். ஏற்கனவே கடுமையான போட்டியாளர்கள் லிஸ்ட்டில் முத்துக்குமரன், Jacqueline, தீபக் இவங்க 3 பேரும் இருக்கிறாங்க. மேலும் சௌந்தர்யாவுக்கு சோசியல் மீடியாவில் அளவுக்கு அதிகமான ஆதரவு இருக்குது. இதுக்கு அவங்களுடைய பிஆர்டி முக்கிய காரணம் அப்படிங்கிறத சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் இதுக்கு மேலே கூட்டத்தோட கோவிந்தா போடாமல் தன்னுடைய தனித்திறமையை நிரூபித்தா மட்டும்தான் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்க முடியும். அதன்படி வர்ற வாரங்களை வீட்டில் இருக்கிற டம்மி பீஸ் ஒவ்வொருத்தவங்களா வெளியேறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் பார்வையாளர்கள் எதிர்பார்த்த சம்பவம் இனிமே தான் நடக்க இருக்குது. ஸோ எனவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.